பிலிப்பியர்கள் நிருபம் 1 அதிகாரம் 29 வசனம் வாசிக்கும்.
ஏனெனில் கிறிஸ்துவனிடத்தில் விசுவாசிக்கிறதற்கு மாத்திரமல்ல, அவர் நிமித்தமாக பாடுபடுகிறதற்கு உங்களுக்கு அருளப்பட்டிருக்கிறது.
நம்ம எப்படி விசுவாசி தானே என் பேரு, அவன் விசுவாசிச்சா போதும். இல்ல, கிரியை இல்லாத விசுவாசம் செத்த விசுவாசம். கிரியை இல்லாத விசுவாசம் செத்த விசுவாசம். அப்ப நானும் கிறிஸ்தவன் என்று சொல்லும்போது அந்த கிறிஸ்துவினுடைய அந்த ஒரு வாழ்க்கை உங்களுக்குள்ள இருக்கணும். அதுக்கு பரிசுத்தம் அவசியம். பரிசுத்தத்திற்கு உபத்திரவம், கஷ்டம், நெருக்கம் ரொம்ப அவசியம். விசுவாசிக்கிறதுக்கு மாத்திரமல்ல, அவர் நிமித்தமாக பாடுபடுவதற்கும் உங்களுக்கு அருளப்பட்டிருக்கிறது. எத்தனை பேர் ஆண்டவருக்காக பாடுபடுறீங்க? தப்பு பண்ணிட்டு பாடுபடுறது நான் கேட்கவே இல்லை. குற்றங்கள் செய்துட்டு பாடு அனுபவிக்கிறது அது இல்லை. பொய் சொல்லக்கூடாது, அதுக்காக வேலை இழந்தவங்க உண்டு. ஏன்னா இப்ப நீங்க எதை நோக்கி போறீங்க? பணம். நீங்க எதை நோக்கி போறீங்க? செல்வத்தை நோக்கி. நீங்க எதை நோக்கி போறீங்க? ஆசீர்வாதம். இதெல்லாம் எனக்கு ஆசீர்வாதமா இருந்தாதான் நான் வந்து கரெக்டா இருக்கேன். நான் சொல்லுவேன், இல்ல, தேவனுடைய ஜனங்கள் இந்த உலகத்துக்குரியவங்க கிடையாது. உலக பிரகாரமாக மற்ற கிறிஸ்தவங்கள் மலர்னு சொல்லுவாங்க. பதியா நாங்க கிறிஸ்துவ வணங்குறோம், பதியா எங்க சபையை பதியா ஓஹோன்னு வளருது, 2000 பேர், 5000 பேர், 10,000 பேர் வராங்க. இப்ப மற்றவங்க எல்லாருமே சபை வளர்றது பல காரியங்களை குறித்து எதை குறித்துனா அப்பதான் நாங்க ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கோம். நான் சொல்லுவேன், அதுல நீங்க ஆசீர்வதிக்கப்பட்டங்கிறது பொய்யான ஆசீர்வாதம். பரிசுத்தத்தில் உங்களுடைய ஜனங்கள் இருக்கிறாங்க, குற்றமற்றவர்களா இருக்காங்க, அதுதான் உண்மையான சபை. அந்த அனுபவம் உங்களுக்குள்ள இருக்கான்னு பாருங்க, தெளிவா இருக்கு. அவர் நிமித்தமாக பாடுபடுகிறதற்கும் உங்களுக்கு அருளப்பட்டிருக்கு. உங்களுடைய வாழ்க்கையில பாடுகள் இல்லையா? உங்களுடைய வாழ்க்கையில எல்லாரையும் போல பச்சோந்தி போல அவங்கள போலயும் இருப்போம், இவங்களே போலயும் இருப்போம், உங்களுக்கு ஒரு பாடுமே இருக்காது, ஒரு பாடுமே இருக்காது. ஆனா பரலோகராஜ்யம் பிரவேசிக்க முடியாது. 1 தெசலோனிக்கேயர் 3 அதிகாரம் 3 வசனம் வாசிங்க.
இப்படிப்பட்ட உபத்திரவங்களை சகிக்க நாம் நியமிக்கப்பட்டிருக்கிறோம் என்று நீங்கள் அறிந்திருக்கிறீர்களே.
இந்த அறிவு தான் நமக்கு இல்லை. பவுல் அப்போஸ்தலர் சொல்லுவார், அவரை அறிகிற அறிவிற்காக எல்லாவற்றையும் நான் என்ன செய்ய விட்டேன், நஷ்டமா எண்ணுறேன், குப்பையா எண்ணுறேன். இங்க எப்படி சொல்லப்பட்டிருக்கு? இப்படிப்பட்ட உபத்திரவங்களை சகிக்க நாம் நியமிக்கப்பட்டிருக்கிறோம் என்று நீங்கள் அறிந்திருக்கிறீர்களே. ஆதி சபையாருக்கு அறிவு இருந்துச்சு, தேவனை குறித்த அறிவு, பரிசுத்தத்தை குறித்த அறிவு. உங்களுக்கு இப்ப என்ன அறிவு இருக்கு? எவ்வளவு சம்பாத்தியம் பண்ணணுங்கிற அறிவு இருக்குமே தவிர இந்த அறிவு இருக்காது. இங்க பாருங்க, இயேசுவை அறிகிற அறிவின் மேன்மைக்காக, அந்த அறிவுக்காக, அந்த அறிவை அடைந்து கொள்வதற்காக, அந்த வெளிச்சம், இருளான மனக்கண்கள் அகற்றப்பட்டு பிரகாசமான மனக்கண்களுடலாக மாறுவதற்காக, தெளிந்த புத்தியுள்ளவர்களாக மாறுகிறதற்காக எல்லாவற்றையும் நஷ்டம் என்று எண்ணிக்கொண்டிருக்கிறேன் இருக்கு. அறிவு முக்கியம். எப்படி நான் கிறிஸ்தவன், எனக்கு உபத்திரவம் உண்டு, எனக்கு துன்பம் உண்டு.